அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த யூடியூப் சேனலின் மூலம் உங்களிடம் என்னை பற்றி, என் நோயின் குணமடைந்த நிலை பற்றி கூறுகிறேன். நான் பி. பண்டரிநாதன், MA, வயது 71, ஓய்வு பெற்ற அரசு தணிக்கையாளர், ஆடிட்டர். எனது ஊர் ராமேஸ்வரம் அருகில் மண்டபம். எனக்கு எப்பொழுதும் கடுமையான நோய்கள் ஏதும் இல்லை. எனது 68 வயது வரை இளமையாக உணர்ந்தேன். ஆனால் இறைவன் எனக்கும் சோதனை வழங்கியுள்ளார். இறைவன் வழங்கிய சோதனையை ஏற்றுக்கொண்டேன். எனக்கு முகவாதம் என்னும் நோய் கடந்த 28/12/24 அன்று காலையில் ஏற்பட்டு முகம் படிப்படியாக கோணலாக மாறியது. பேச்சு முற்றிலும் குளறியது. முதல் நாள் உள்ளூர் டாக்டரிடம் காண்பித்தேன். அடுத்த நாள் எனது மருமகன் என்னை திருச்சியில் உள்ள ஒரு வர்மக்கலை மருத்துவரிடம் காண்பித்தார். அந்த வைத்தியரும் 20 நாட்கள் 15 முறை ஆயில் மசாஜ் செய்தார். மாத்திரை மருந்தும் கொடுத்தார். எனக்கு முன்னேற்றம் இல்லை. எனவே ஆங்கில மருத்துவ முறைக்கு செல்ல முடிவு செய்து மதுரையில் உள்ள ஸ்பெஷலிஸ்ட் டாக்டரிடம் காண்பித்தேன். அவரும் ஸ்கேன் டெஸ்ட் செய்த பிறகு உணரலாம். பிறகு 2 வாரம் மாத்திரைகள் கொடுத்தார். அதிலும் முன்னேற்றம் இல்லை. பிறகு ராமநாதபுரத்தில் உள்ள நரம்பியல் நிபுணரிடம் காண்பித்தேன். அந்த டாக்டரும் என்னை பரிசோதனை செய்துவிட்டு 2 வாரங்கள் மாத்திரை கொடுத்தார் மற்றும் எலக்ட்ரிக் ஷாக் முகத்தில் வைத்தார்கள். தொடர்ந்து எலக்ட்ரிக் ஷாக் மேலும் 6 முறை வைத்தும் முகத்தில் டேப் ஒட்டியும் பயன் இல்லை. முகம் பேச்சில் முன்னேற்றம் இல்லை. முகம் இப்படி இருந்தது. இந்த நிலையில் மண்டபத்தில் எங்கள் ஊரில் உள்ள ஒருவருக்கு இதே முகவாதம் வந்து அவர் வயது 50க்குள் வாதநோய் சிறப்பு சித்த வைத்தியர் திரு MJ Bala காளையார்கோயிலில் அவர்களிடம் காண்பித்து 5 நாட்கள் தொடர் சிகிச்சையில் முகவாதம் முற்றிலும் அவருக்கு சரியானதை தெரிவித்து உடன் என்னை காளையார்கோவில் உள்ள சித்த மருத்துவர் திரு MJ Bala அவர்களை சந்திக்க அறிவுரை கூறினார். அவருக்கும் முகவாதம் வந்த அறிகுறியே இல்லை. எனவே உடன் நான் எனது நண்பரை துணைக்கு அழைத்து கொண்டு காளையார்கோவில் சென்று திரு MJ Bala சித்த வைத்தியரை சந்தித்தேன். மருத்துவரும் எனது நாடியை பரிசீலித்து விட்டு 6 நாட்கள் தொடர் சிகிச்சையால் குணப்படுத்தி விடுவதாக கூறினார்கள். நானும் மருத்துவரின் ஆலோசனைப்படி காளையார் கோவிலில் தங்கி 6 நாட்கள் தொடர் சிகிச்சை மேற்கொண்டேன். எனக்கு முகவாதம் படிப்படியாக குணமடைந்துள்ளது. எனது அழகான முகம் ஜனவரி பிப்ரவரியில் கோணலாக மாறியது. பேச்சு வரவில்லை. நான் தற்போது பேசுவதை குணமடைந்துள்ளதை நேரில் பாருங்கள். எனக்கு முதலில் புருவங்கள் உயராது. தற்போது புருவங்கள் உயர்கிறது பாருங்கள். நான் கண்கள் மூட முடியாது.
படிக்க முடியாது. கண்களில் தொடர்ந்து நீர் வந்து கொண்டே இருக்கும். பேச்சும் உளறலாக இருக்கும். தற்போது நான் முழுவதும் குணமடைந்துள்ளேன். சித்த வைத்தியர் திரு MJ Bala அவர்கள் என்னை குணப்படுத்தி விட்டார்கள். அவரின் சிறப்பு வைத்தியம் பக்கவாதம் வந்து படுத்த படுக்கையாக இருப்பவர்களை 3 நாட்களில் எழுந்து உட்கார வைத்து நிற்க வைத்து விடுவார். நான் நேரில் பார்த்துள்ளேன். இந்த வைத்திய முறையில் திரு MJ Bala அவர்கள் தொடர்ந்து 30 ஆண்டுகளாக சேவையில் உள்ளார். இப்பகுதி மக்கள் பலரை குணப்படுத்தியும் உள்ளார். எனது செல் எண் 944 39 76 629 மற்றும் 70 94 73 26 27. சித்த வைத்திய சிகாமணி திரு MJ Bala அவர்களின் செல் எண் 98 42 39 38 69 மற்றும் 78 68 87 59 04. நன்றி, வணக்கம்.